வணக்கம், தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ். தற்போது இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வானிலை அறிக்கை. வங்கக்கடலில் தற்போது தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு நிலை நீடித்து வருகின்றது. தற்போது இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது தென்மேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை, அதாவது இருபத்தி நான்காம் தேதி இரவு வட தமிழக கடற்கரை நோக்கி நகரும். தற்போது மேற்கிந்திய இடையூறு காரணமாக அது வடக்கு வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து தற்போது ஆந்திரா அருகே தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இது இன்னும் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் அது தென்மேற்கு திசை நோக்கி நகர்ந்து வட தமிழகம் மற்றும் அதை ஒட்டியுள்ள கடற்கரை பகுதியில் மீண்டும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முதலில் பார்த்தது இந்த இடத்துல இருந்துச்சு. இப்போ மறுபடியும் என்ன ஆகும்னா அந்த திசையானது வந்து வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து இங்கே வட தமிழகம் ஒட்டி வந்து ஸோ டவுன் ஆகி இங்கே ஈஸ்ட் அதாவது ஈரப்பதம், இந்த கடலோட ஈரப்பதத்தை ஃபுல்லாக இங்கே கொண்டு வந்து வரும். ஸோ இப்போ இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி இந்த கடலோர பகுதிகள் முதல்ல வந்து தெற்காந்திரா, சென்னை அந்த பகுதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மழை தொடங்கும். அப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு வந்து கடலோர பகுதியில் மழை தொடங்கும். இருபத்தேழு உள் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில் மழை தொடங்கும். இந்த காலகட்டத்தில் வந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. இது வந்து சாதாரண ஈஸ்டர்லிஸ் தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி வந்து நமக்கு அந்த தெற்கு அந்தமான் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த லோ லாட்டிடியூட் சுழற்சி ஃபார்ம் ஆகுது. அதையும் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தேவை சுழற்சி ஒன்று லோ லாட்டிடியூடில் ஃபார்ம் ஆகுது. இது ஃபர்தராக மேற்கு திசை நோக்கி நகர்ந்து நம்ம இந்த லோ லாட்டிடியூடில் தான் அது வரும். பார்த்து தெரியுதா உங்களுக்கு அந்த காற்று சுழலுது? ஏன்னா இப்போ லோ லாட்டிடியூட் சிஸ்டம் தான், தெரியுதா உங்களுக்கு ஃபுல்லாக? ஸோ இது வந்து ஃபர்தராக வந்து லோ லாட்டிடியூட் சிஸ்டம் தான். ஸோ லோ லாட்டிடியூட் நோக்கி தான் வரும் கண்டிப்பாக. அதனால் அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம இலங்கை கிட்ட வரும். முப்பதாம் தேதியிலேருந்து இந்த சுற்று, அதாவது இருபத்தஞ்சி இருபத்தாறு மழையை தொடங்கி வச்சுட்டு அடுத்து இந்த இருபத்தி ஆறாம் தேதியே அந்த இந்தோனேசியா கிட்ட அந்த சிஸ்டம் ஃபார்ம் ஆகி அது முப்பத்தி ஒன்று ஒன்றாந்தேதி வாக்கில், அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி மழை தொடங்கிரும். ஸோ நியூ இயர் அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு அந்த பாருங்க சொல்லிச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம தெற்கு இலங்கையை நோக்கி வந்துடுது. இது வந்து கன்னியாகுமரி வழியாக போக போகுது. ஸோ இது லோ லாட்டிடியூட் சிஸ்டம் வந்து இந்த பொதுவாகவே ஜனவரி மாதம் சவுத் தமிழ்நாடு, டிசம்பர் ஃபுல்லாக டிசம்பர் லாஸ்ட் சவுத் தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு நோக்கி தான் வரும். ஏன்னா ஐடிசி ஜெட் டவுனில் இருக்கிறது அந்த காரணத்துக்காக. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் அந்த சிஸ்டம் வந்து பாருங்கள் இந்த ரெண்டாந்தேதி மூணாந்தேதி வாக்கிலலாம் வந்து ஒரே இடத்துல இருந்து அந்த ஈஸ்டர்லிஸை புல் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக அந்த க கோஸ்டலில் ஃபுல்லாக பல கடலோர பகுதி ஃபுல்லாக நல்லா மழையை கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் ப்ரெசிபிடேஷனில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். தெரியுதா உங்களுக்கு? நம்ம தென் கடலோர மாவட்டங்களில் பாரு, அந்த நாகப்பட்டினம் அந்த இதில் தூத்துக்குடி வரைக்கும் இடப்பட்ட அந்த பகுதியில் இந்த சிஸ்டம் வந்து இப்போ இந்த இடத்துல இருக்குது. ஸோ நாலா ஜனவரி நாலாம் தேதி. ஸோ அது ஃபார்ம் ஆகுறது பார்த்தீங்கன்னா இருபத்தி முப்பதாந்தேதி இருபத்தி ஆறாந்தேதியே ஃபார்ம் ஆயிரும். ஸோ அது அப்படியே ஸ்லோ மூமெண்ட்லேயே வருது பாருங்கள். முப்பத்தி ஒன்று, அப்புறம் ஒன்று, அப்படியே அந்த ப்ரெசிபிடேஷன் உள்ளே இன்க்ரீஸ் ஆகி ஒரு ரெண்டு பாருங்கள். நல்ல சுழற்சி, நல்ல ப்ராட் சுழற்சியாக இருக்குது தெரியுதா? அதனால் சுற்றி நிறைய க்ளவுட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சுழற்சி வந்து அந்தளவுக்கு ப்ராடாக சுற்றி நல்லா க்ளவுட்ஸாக இருக்குது. ஸோ அது வந்து இப்படி டவுனில் இப்படி தான் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தொன்னே மழை தொடங்கிடும் டெல்டாக்கும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும். இந்த சுற்றுமழை வந்து ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றுமழை இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து தென் கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்கள் அதி கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது தென் கடலோர மாவட்டங்களில். பார்ப்போம் அடுத்த கட்ட அந்த கா அடுத்த கட்ட இப்போ இந்த இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதி வர அந்த மழைக்கு அப்புறம் அந்த காற்றழுத்த தாழ்வுநிலை பாதை வந்து துல்லியமாக தெரியும். ஸோ இருபத்தஞ்சி இருபத்தாறு வந்து இப்போ ஏற்கனவே அந்த இப்போ ஆந்திரா கிட்ட இருந்து இப்போ தாழ்வு மண்டலமாக இருக்குல்ல, இப்போ நான் காமிச்சேன் ஏற்கனவே, அது வந்து தற்போது வந்து அது இருபத்தஞ்சி இருபத்தாறாந்தேதி வாக்கில் தென்மேற்கு திசை நோக்கி திரும்பி, ஸோ அதுதான் ரொம்ப நாளாக கடல்லே இருந்தது. லாஸ்ட் ஃபைவ் டேஸாக கடல்லே நிறைய மழையை கொடுத்துருச்சு. ஸோ அது இப்போ திருப்பி தென்மேற்கு திசை நோக்கி தமிழகத்தை நோக்கி திரும்பி மழையை கொடுத்துட்டு அது வலுவிழந்துடும். அதுக்கப்புறம் அந்த இருபத்தாறாந்தேதி வலுவிழந்ததுக்கப்புறம் இருபத்தாறாந்தேதி இந்தோனேசியா கிட்ட அந்த ஃபார்ம் ஆகிற சிஸ்டம் தான் இருபத்தொம்பது முப்பதாம் தேதி வாக்கில் நம்ம இலங்கை கிட்ட வந்து தென் கடலோர மாவட்டங்கள் டெல்டாவுக்கும் நல்ல மழையை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் இப்போலே வானிலை இருக்குது. பாதையில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் நான் நிச்சயமாக துல்லியமாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.